This video sponsored by buymote eShopping. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண விரும்புகிறவங்க இந்த மொபைல் ஆப்ஸை யூஸ் பண்ணியும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பொருள் எல்லாம் குவாலிட்டியாகவும் இருக்குது, விலை குறைவாகவும் இருக்குது.
Hi friends, welcome to GSVVM.INDIANS. இன்றைக்கி நம்ம சேனலில் நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கும், கிராமத்து ஸ்டைலில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாங்கள் இந்த கோழியை தான் எடுத்திருக்கோம். இதை வச்சு இன்றைக்கி சூப்பராக நம்ம நாட்டுக்கோழி குழம்பு செய்யலாம். முழுக்க முழுக்க கிராமத்து ஸ்டைல் தான், ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கறியை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். நாங்கள் எல்லாம் ஃபேமிலியாக உட்காந்து இன்றைக்கி விருந்து சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம கறியை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். 4 வெங்காயம், பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு 4 தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகா காரத்துக்கு. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும். எல்லாம் நல்லா வதங்கிட்டு வந்துட்டு இப்போ நம்ம அது கூட இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு போதும். நாட்டுக்கோழிங்கிறனால எல்லோரும் வேக ரொம்ப நேரமாகும்னு சொல்லுவாங்க. ஆனால் சுவையும் அதில் தான் அதிகமாக இருக்குது. எவ்வளோ நேரம் வேகுதோ அதுதான் சுவையும் கொடுக்கும். சாப்பிட்டு பாருங்கள் நீங்களும். இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம கறியை கழுவி மசாலா தடவி வச்சுருக்கோம், அதை அது கூட கொட்டியாச்சு. மசாலானா வேறு எதுவும் இல்லை, மஞ்சள் தான் தடவி வச்சுருக்கோம். இப்போ கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கறியை நல்லா சுண்ட வதக்கணும். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நம்ம அதில் சேர்த்துருந்த எண்ணெய் தான், எண்ணெயிலே தான் அது வதங்கணும். வதங்குறதுலேயே அந்த கறி நல்லா வெந்துடும்.
கறி கொஞ்சம் சுண்டி வந்திருக்கு பாருங்க. மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். கோழிலாம் குஞ்சியோடு அழகாக மேயுது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ பாருங்க கறி எவ்வளோக்குள்ள சுண்டிருச்சுன்னு. நம்ம போடும்போது எப்படி இருந்தது, இப்போ அந்த கறி வெந்தே வந்து இதுலேயே முக்கால்வாசி வந்துருச்சு.
இவ்வளோ நேரமாக இருக்குல்ல, தண்ணி ஊற்றி வச்சோம்னா இவ்வளோ நேரம் இருக்காது.
இன்னும் நம்ம வேக தான் வைக்க போகிறோம்.
வெந்த பிறகு அதில் ஊற்றணும்.
மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். அப்பப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டால் தான் சட்டியில் அடிப்பிடிக்காமல் இருக்கும். இப்போ இதுக்கு நம்ம ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணணும். அதுக்கு 7 வத்தல், 2 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம், இந்த மூணையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் வெறும் சட்டியில். அது கூட 3 பத்த தேங்காய் நல்லா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். தேங்காய் கூட ஒரு 2 ஸ்பூன் கடலை, அதையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இப்போ பாருங்க, நாங்கள் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதை நம்ம கறியோடு சேர்த்துக்கலாம். கறி நல்லா சுண்டி வந்ததுக்கு அப்புறம் தான் அதில் சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி சேர்த்துறாதீங்க, கறியோட டேஸ்ட்டே போயிடும். மிக்சி கழுவி அந்த தண்ணியை அதில் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றினா போதும், அதிகமாக தண்ணி வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நாங்கள் சேர்த்துருக்க இது வந்து 1 கிலோ இருக்கும். 1 கிலோ கறிக்கு நாங்கள் தேவையான அளவு சொல்லியிருக்கேன், அதை மாதிரி நீங்களும் சேர்த்துக்கோங்க. இப்போ கறிக்கு தேவையான அளவு உப்பு, ஏற்கனவே நம்ம கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், இப்பவும் தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டு வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துருச்சு நம்ம சேர்த்த மசாலா எல்லாம். ஆனால் இன்னும் குழம்பு காயலை. குழம்பு காஞ்சதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்கலாம் குழம்பு எந்த அளவுக்கு கொதிச்சு காஞ்சி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்க. நாங்கள் எண்ணெயும் நிறையவே சேர்க்கல, ஆனாலும் அந்த குழம்பு எண்ணெய் மிதந்து நல்லா அழகாக இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, சாப்பிடவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா GSVVM இண்டியன்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Thank you friends.